சிறுகதை சி ஆர் வெங்கடேசன் படைப்பில் கூரியரில் வந்த மரணம். மென்மையாக ஒலித்த ஐபோன் அலாரம் சப்தத்தினால் கண் விழித்த பூங்கொடி அழகான சோம்பல் முறித்தாள். அவள் சோம்பல் முறித்த அழகை பார்த்திருக்கீர்களானால் செய்து கொண்டிருக்கும் வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு கவிதை எழுத புறப்பட்டு விடுவீர்கள். பூங்கொடிக்கு இன்று பிறந்த நாள் பதினெட்டு முடிகிறது. கண்டதும் காமுற வைக்கும் அக நானூற்று பெண் ரகம். காலேஜ் முதல் வருடம் படிக்கிறாள். கல்லூரி கனவு கண்ணி. அவளை காதலிப்பவர்கள் ஏராளம். ஆனால் அவள் காதலிப்பதோ முரளியேதான். முரளி என்கிற முரளிதரர் சென்னையில் பிரபல நகைக்கடை அதிபர் ராமசாமி செட்டியாரின் ஒரே மகன். பார்க்க ரொம்ப சூப்பர் என்றாலும் இந்த குவாலிஃபிகேஷன் தான் பூங்கொடியை அவன் பால் ஈர்த்தது. அவளுக்கு சுகவாழ்வு வாழும் ஆசை ரொம்ப ஜாஸ்தி. அவள் அப்பாவை நகரின் பணக்காரர்களில் ஒருவன்தான். பஞ்சுமெத்தையில் புரண்டு புதுரக ஆடைகளை அணிந்து பெரிய கார்களில் ஊர் சுற்றி பழகிய அவளுக்கு முரளி ஏற்றவனாக தெரிந்ததில் அதிசயமில்லை. அவளுடைய இந்த பிறந்த நாளுக்கு கார் பரிசளிப்பேன் என்று ஒற்றை காலில் நின்றான். ஆனால் கல்யாணம் செய்து கொள்வதற்கு முன்னர் இந்த மாதிரி விலை உயர்ந்த பரிசுகள் சரியலை என்று பூங்கொடி சொன்னதால் லேட்டஸ்ட் ஐபோனை பரிசுடன் நிறுத்தி கொண்டான். இன்று இரவு நகரில் பிரபல ஹோட்டலில் இவன் சார்பாக டின்னர் செய்யப்போவதும் அவன்தான். பூங்கொடி தன் கையில் இருந்த ஐபோனுக்கு ஒரு முத்தம் கொடுத்தாள். இது தெரிந்திருந்தால் முரளி சிலித்திருப்பான். மணியை பார்த்தாள். ஏழு. நிறைய வேலை இருக்கிறது. சற்றென்று எழுந்தாள். எழுந்தவள் படுக்கை எதிரிலிருந்து ஆளுயர கண்ணாடியில் தலையை சாய்த்து நெஞ்சை சற்றே நிமிர்த்தி நின்று தன் அழகை ஒரு முறை ரசித்து பார்த்தாள். ம், அழகுதான் என்று தனக்குள்ளே முணுமுணுத்து கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தாள். நேராக கிச்சனுக்குள் சென்று அங்கே வேலையாயிருந்த அம்மாவை கட்டி கொண்டாள். ஹாப்பி பர்த்டேடா செல்லம், போய் குளிச்சு ரெடியாகி வா, டிஃபன் ரெடி, காலேஜுக்கு கிளம்ப வேண்டாமா என்றாள் அம்மா. இன்னைக்கு நோ காலேஜ் மம்மி, நானும் ஃப்ரெண்ட்ஸும் ஜாலியாக ஊர் சுத்த போகிறோம். ஸோ ஒன் டிஃபன் நீயே சாப்பிட்டுக்கோ என்று சிரித்தாள் பூங்கொடி. உங்க அப்பாவை சொல்லணும், அவர் கொடுக்கிற செல்லம் தான் இப்படியெல்லாம் பேச வைக்குது உன்ன. என் டேடி டார்லிங் ஏதாச்சும் சொன்ன எனக்கு கெட்ட கோபம் வரும் என்று சினுங்கினாள் பூங்கொடி. மனைவிக்கும் மகளுக்கும் இடையே நடக்கும் இந்த சபாஷணையை ரசித்து பார்த்து கொண்டிருந்த அப்பா சதாசிவம் சிரித்தபடியே அவளிடம் வந்தார். ஹாப்பி பர்த்டே என் ராஜாத்தி என்றபடியே அவள் கையில் ஒரு கார் சாவியை திணித்தார். காரா, புதுசா, எனக்கா, ஹை என்று குதித்தபடியே காரை பார்க்க வெளியே ஓடினாள் பூங்கொடி. வெளியே ஒரு ஐ டுவெண்ட்டி கார் நின்றிருந்தது. இரத்த சிவப்பு வண்ணம், அவளுக்கு பிடித்த வண்ணம். அதன் கதவை ரிமோட்டால் திறந்து உள்ள அமர அவள் எத்தனிச்ச சமயத்தில் தான் அந்த குரியர் ஆள் கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்தான். மேடம், குரியர். யாருக்குப்பா? பூங்கொடி. நான் தான். Let me receive it. அது ஒரு இரண்டடிக்கு ஓர் அடி பார்சல். பூங்கொடி யார் அனுப்பியது என்று பார்த்தாள். சென்னை என்று மட்டும்தான் இருந்தது. ஆனால் இவள் பெயர் முகவரியெல்லாம் மிகவும் தெளிவாக எழுதியிருந்தது. மணி மணியான கையெழுத்து. இவள் பென்சில் யாருடைய கையெழுத்து மாதிரியும் தெரியவில்லை. அதற்கு கார் நினைவு வர அந்த பார்சலை திறந்திருந்த காரில் பின் சீட்டில் வைத்தாள். பின்னர் டிரைவிங் சீட்டில் அமர்ந்து காரை ஸ்டார்ட் செய்தாள்.
விற்றென்று சத்தத்துடன் கிளம்பி மெயின் கேட் வழியாக வெளியே சென்றாள். என்னங்க இந்த பெண்ணை கண்டிக்க மாட்டீங்களா? லைசன்ஸ் கூட இல்லாம காரை எடுத்துக்கிட்டு போயிட்டா. தெய்வமே, எனக்கு பயமாயிருக்குது. பிறந்த நாளும் அதுவுமா என்று அங்கலாய்த்த மனைவியை பார்த்த சதாசிவம், நீ ஒன்றும் கவலைப்படாத, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. லைசன்ஸ் இல்லையே தவிர நல்லா வண்டி ஓட்டுவா. அது தவிர அவளுக்கு பொறுப்பு ஜாஸ்தி. லைசன்ஸ் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டையாவது ஓட்ட சொல்லி வண்டியை கொடுத்துடுவா. நாம சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் உன் திருப்திக்காக நான் அவளுக்கு ஃபோன் போட்டு சொல்கிறேன் என்றாள். சொன்னபடியே மகளுக்கு போன் செய்தார். மூன்று ரிங்குக்கு அப்புறம் பூங்கொடி எடுத்தாள். எஸ் பா கண்ணா, ஒரு வாரத்துல லைசன்ஸ் வாங்கி தந்துடுறேன். அது வரைக்கும் வண்டி வேண்டாம். இன்னைக்கு லைசன்ஸ் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு கிட்ட டிரைவ் பண்ண சொல்லிடு. சரியா? நீங்க சொல்லவே வேணாம்ப்பா, ராயினி தான் டிரைவ் பண்ண போறா. தோ நான் அவ வீட்டை ரீச் பண்ணிட்டேன். Don't worry அப்பா, டேக் கேர், பாய் என்று சொல்லி ஃபோனை கட் செய்தாள். அதற்கப்புறம் வேறு நண்பர்கள் வீடு, ஹோட்டலில் லஞ்ச், மாலை சினிமா என்று போனது பொழுது இரவு ஏற்கனவே சொன்ன மாதிரி முரளி ஏற்பாடு செய்திருந்த டின்னர் முடிந்து அவள் வீடு வந்து சேரும்போது மணி ஒன்பதரை. அப்புறம் அம்மா அப்பாவுடன் அரட்டை அடித்துவிட்டு தன் ரூமுக்கு போய் முகநூல் ஃப்ரெண்ட்ஸிடம் சேட் செய்துவிட்டு அவள் தூங்க போன பதினோரு மணிக்கு தான் அவளுக்கு அந்த பார்சல் நினைவு வந்தது. சரி, நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டு தூங்குவதற்கு முயற்சித்தாள். ஆனால் திரும்ப திரும்ப அந்த பார்சல் நினைவுக்கு வந்தது. யார் அனுப்பியிருப்பார்கள்? என்ன அனுப்பியிருப்பார்கள்? அவளுக்கு போஸ்டில் கிஃப்ட் எதுவும் அனுப்பும்படி வெளியூர் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. மனம் தவித்தது. மீண்டும் மீண்டும் அதையே நினைத்தது. சரி, என்னதான் இருக்கிறது பார்ப்போம் என்று எழுந்தவள் கார் சாவி எடுத்துக்கொண்டு சப்தம் போடாமல் தன் அறையை விட்டு வந்து மெதுவாக வீட்டின் மெயின் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். என்ன வேணுமா என்ற குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பினாள் வாட்ச்மேன். ஒண்ணுமில்லை, என் வண்டியில் பின்னால் சீட்ல ஒரு பார்சல் இருக்கும், அதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு வாங்க என்று சொல்லி சாவியை அவனிடம் கொடுத்தாள். சில நிமிஷங்களில் திரும்பி வந்தவன் பார்சலையும் சாவியும் அவளிடம் கொடுத்தான். அதோடு ஒரு சிறிய பார்சலையும் கொடுத்தான். சீடி பாக்கெட் போல் இருந்தது. இது எப்ப வந்தது என்று குழம்பியபடியே பூங்கொடி எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்குள் சென்றாள். தன் அறைக்குள் நுழைந்து கதவை மூடிவிட்டு பெட்டில் உட்கார்ந்து முதலில் அந்த சிறிய பார்சலை பிரித்தாள். அவள் நினைத்த மாதிரி அதற்குள் ஒரு சீடிதான் இருந்தது. அதன் மேல் எதுவும் எழுதப்படவில்லை. சரி, என்ன இருக்கிறது என்று அதை தன் லேப்டாப்பில் போட்டு பார்த்தாள். அந்த சீடிக்குள் ரீட் மீ ஃபர்ஸ்ட் என்று ஒரு வேர்ட் டாக்குமெண்ட்டும் ஒரு வீடியோ ஃபைலும் இரண்டும் இருந்தது. பூங்கொடி அந்த வேர்ட் டாக்குமெண்டை திறந்து படிக்க ஆரம்பித்தாள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பூங்கொடி என்று பரம சாதுவாக ஆரம்பித்த அந்த டாக்குமெண்ட் முடியும் போது அவள் ரத்தத்தை உறைய வைக்கப் போகிறது என்பது அறியாமல் பூங்கொடி மேலும் படிக்கத் தொடங்கினாள். என்னை உன் வாழ்க்கைக்குள் அழைத்த கொண்டமைக்கு நன்றி. என்னை உனக்கு தெரியாது, ஆனால் உன்னை எனக்கு தெரியும். சொல்லப்போனால் எனக்கு தெரியாதவர்களே கிடையாது. ஆனால் என் துரதிருஷ்டம், என்னை தெரிந்தவர்கள் தெரிந்தது போல் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். எனக்கு பெயர் இல்லை. எதையாவது கூப்பிட வேண்டும் என்றால் குருதி புற என்று கூப்பிடலாம். என்னடா பெயர் பயங்கரமாக இருக்கிறது என்று நீ நினைத்தால் சரிதான். நானே பயங்கரமானவன் தான். ஆமாம், நான் ஒரு பேய். இரத்த காட்டேரி இனத்தை சார்ந்த, ஆனால் அதைவிட பன்மடங்கு வலிமை வாய்ந்த பேய். எனக்கு வயது கிடையாது.
மன்னவனும் நீயே என்று கேட்ட கம்பனையும் பார்த்திருக்கின்றேன். இதோ உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கு முடிவு கிடையாது. சரி, என் கதை போதும். நான் எதற்கு உன்னிடம் வந்திருக்கிறேன் என்று இன்னும் சொல்லவில்லையே, அதை சொல்லிவிடுகிறேன். நான் இரத்த காட்டேரி இனம் என்று சொன்னேன் இல்லையா? என் பசி இரத்தத்தினால் மட்டுமே அடங்கும். அதை பசி என்று சொல்வதை விட தாகம் என்று சொல்லலாம். காலங்கள் கடந்த தாகம், எப்போது என்னை அரித்து கொண்டிருக்கும் தாகம். அந்த தாகம் தீர நான் இப்படி மனிதர்களை நாடுவது வழக்கம். இப்போது அந்த இன்னொரு பார்சலை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிட்டது. அதனை திறந்து பார். அதனுள் ஒரு விளையாட்டு பலகை இருக்கும். பரமபத சோபானம். சிறு வயதில் நீ விளையாடி இருக்கலாம், இல்லை அதன் வெளிநாட்டு வடிவங்களில் விளையாடி இருக்கலாம். ஆனால் இந்த பலகையில் என்னோடு நீ ஆடப்போவது விளையாட்டு போல தோன்றினாலும் விளையாட்டு அல்ல, வாழ்வா சாவா போராட்டம். என்னுடன் நீ மூன்று முறை இதனை விளையாட வேண்டும். அதில் நம்மில் எவர் அதிகபட்ச முறைகள் ஜெயிக்கிறார்களோ அவர்களே வென்றவர்கள். நீ வென்றால் நான் உனக்கு என்ன வேண்டுமோ அதை தருவேன். நான் வென்றால் உன் குருதி என் தாகத்தை அடக்கும். ஆமாம், நான் உன்னை கொன்று உன் ரத்தத்தை குடித்து விடுவேன். அந்த பலகைக்கு பின்புறம் ஒரு ஒய்ஜாவும் இருக்கிறது. இந்த விளையாட்டு முடிந்த பின்னர் நீ ஜெயித்தால் உனக்கு என்ன வேண்டும் என்பதை அந்த ஓஜா பலகை மூலம் என்னை தொடர்பு கொண்டு சொல்ல வேண்டும். நான் ஜெயித்தால் உன்னை எப்போது கொள்வேன் என்று அதன் மூலம் சொல்வேன். இந்த ஓய்ஜாவை எப்படி கையாள வேண்டும் என்பதை இங்கு கடைசியில் கொடுத்திருக்கின்றேன். என்னை ஏமாற்ற நினைக்காதே, முடியாது. யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது. அதனால் விளையாட்டுக்கு தயாராக. இன்னும் சில நேரத்தில் விளையாடலாம். படித்து பார்த்த அவளுக்கு தலை சுற்றியது. கழுத்து பக்கம் வியர்த்தது. சிறிது நேரம் அப்படியே கல் போல உட்கார்ந்திருந்தாள். அப்புறம் ஒரு எண்ணம் வந்தது. யாரோ விளையாடி இருக்கிறார்கள், பேயாவது பிசாசாவது, அதுவும் இந்த காலத்துல. சரி, அவர்களோடு இந்த விளையாட்டை விளையாடிதான் பார்ப்போமே என்று நினைத்தாள். அப்புறம் அந்த ஒர்க் டாக்குமெண்டை மூடினாள். அப்பொழுது அவள் கண்களில் அந்த வீடியோ ஃபைல் தென்பட்டது. அதை கிளிக் செய்தாள். ஓரிரு நிமிடம் மௌனமாயிருந்த லேப்டாப் திரை ஒரு அமானுஷ ஒளியுடன் உயிர் பெற்றது. அது ஒரு ரூம், பெட்ரூம் போலதான் தெரிந்தது. அந்த படுக்கையின் மீது கேமரா ஜூம் ஆனது. அங்கு விரித்து வைக்கப்பட்டிருந்த பரமபத சோபான பலகை தெரிந்தது. பூங்கொடி சற்று நெளிந்தாள். பார்த்து கொண்டிருக்கையிலே ஒரு கை இரண்டு தாயக்கட்டைகளை எடுத்து குலுக்கி கீழே போட்டது. ஒரு வெள்ளை நிற சதுர வடிவ கட்டை ஒன்று முதல் கட்டத்தில் வைக்கப்பட்டது. அப்புறம்தான் திடீரென்று அது நடந்தது. அதை கண்ட பூங்கொடி கத்தாமல் இருந்ததே வியப்புதான். அந்த கைக்குள் சொந்தக்காரர் விளையாடிய பின்னர் கீழே வைக்கப்பட்ட தாயக்கட்டைகள் திடீரென்று தாமாகவே ஒன்றோடு ஒன்று உராய்த்து கொண்டு மேலே எழும்பின. பின்னர் ஏதோ கண்ணுக்கு தெரியாத கைக்குள் போனது மாதிரியே மறைந்தன. பின்னர் அவை குலுக்கப்படும் சப்தம். அப்புறம் திடீரென்று அந்தரத்தில் இருந்து அந்த இரண்டு தாயக்கட்டைகளும் கீழே பெட்டில் விழுந்தன. தாயம் ஒரு சிவப்பு நிற கட்டை பறந்து வந்து முதல் கட்டத்தில் உட்கார்ந்தது. பூங்கொடி வியந்தாள், பயந்தாள். என்ன இது மாயம்? நிச்சயம் கேமரா ட்ரிக்காக இருக்கும். சரி, மேற்கொண்டு பார்க்கலாம் என்று திரையை பார்த்தாள். இப்படி படிப்படியாக அந்த விளையாட்டு நடந்தது.
பதினாறாம் கட்டத்துக்கு அந்த கைகள் தன் வெள்ளை கட்டையை எடுத்து சென்றபோது அந்த கட்டத்தில் இருந்த பொம்மை ஏணி உயிர் பெற்றது. அந்த வெள்ளக்கட்டை அந்த ஏணியின் படியில் ஏறி இருபத்தெட்டாம் கட்டத்துக்குள் சென்றது. சிறிது நேரத்தில் நாற்பத்தி மூணாம் கட்டத்தை அடைந்த போது அங்கிருந்து ஒரு சர்ப்பம் உயிர்த்தது. அந்த கட்டையை கொத்தியது. ஒருவித ஒலியுடன் அந்த கட்டை இருபத்தொன்றாம் கட்டத்துக்கு வந்து விழுந்தது. பூங்கொடி பிரமித்தாள். இது கேமரா ட்ரிக்காக இருக்க வாய்ப்பில்லை, ஏதோ அமானுஷ சக்தி தான் என்று அவளுள் ஒரு நிச்சயம் ஏற்பட்டது. இவ்வாறு நடந்த விளையாட்டின் முடிவில் அந்த பேய் தான் வென்றது. அடுத்து நடந்த விளையாட்டிலும் அதுவே வென்றது. பூங்கொடி என்ன நடக்கப் போகிறது என்று மூச்சை நிறுத்தி பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த பலகை கவிழ்க்கப்பட்டு ஓஜா போர்டு தெரிந்தது. நான்கு மூலைகளில் நான்கு மெழுகுகள் ஏற்றப்பட்டன. விளக்குகள் அணைக்கப்பட்டன. பின்னர் ஒரு காசு அதில் வைக்கப்பட்டது. பின்னர் அந்த கைக்குள் சொந்தக்காரர் தன் விரல் நுனியை அதில் வைத்தார். சிறிது நேரம் கழித்து அந்த காசு நகர ஆரம்பித்தது. மிகுந்த நேரம் எடுத்துக்கொண்டு அது நகர்ந்து சென்று அமர்ந்து எழுத்துக்களை கூட்டி பார்த்தபோது வந்த சொல் ஐ அம் கம்மிங். பூங்கொடி பார்த்து கொண்டிருக்கையிலே அந்த பலகையிலிருந்து ஒரு பயங்கர கை பிளந்து கொண்டு வெளியே வந்தது. அப்படி வந்த அந்த பயங்கரமான கை மேலே உயர்ந்து சென்று எதிரில் விளையாடிய அவரின் கழுத்தை பிடித்தது. அப்போது ஜூமான அந்த கேமராவில் தெரிந்த முகத்தை பார்த்து பூங்கொடி அதிர்ந்தாள். அது ஆள் இல்லை, ஒரு பெண்மணி, சந்திரா, அவளுடைய அக்கா. இவளை விட ஏழு வயது மூத்தவள். இவள் கண் முன்னரே சந்திராவின் கழுத்தை பற்றி அந்த கை அவள் குரல் வளையை இறுக்கியது. சந்திராவின் முகம் விகாரமாகி மூக்கு உடைந்து கண்களில் ஒன்று பட்டென்று ஒளியுடன் வெளியே வந்து விழுந்து தொங்கியது. பூங்கொடி வீறிட்டாள். வீடியோ முடிந்தது. திரை மீண்டும் மௌனமாகியது. பூங்கொடி வியர்வையில் குளித்திருந்தாள். சந்திரா, சந்திராவா? அவள் ஹாஸ்டலில் தங்கி படித்துக் கொண்டிருக்கும் போது நடந்த ஒரு விபத்தில் செத்து விட்டதாக வல்லவா அப்பா சொல்லியிருக்கிறார். அப்போ அப்பா சொன்னது பொய்யா? பூங்கொடி குழம்பினாள். எவ்வளவு நேரம் அப்படி உட்கார்ந்திருந்தாலோ தெரியவில்லை. திடுக்கென அறையின் வெப்பம் குறைந்து சில்லிட்டது போன்ற உணர்வால் தெளிந்தாள். அவளுக்கு புரிந்துவிட்டது குருதி பொறை. சரி என்று அந்த பெரிய பார்சலை பிரித்தாள். அந்த பரமபத சோபனா பலகை விரித்தாள். தாயக்கட்டைகளை கையில் எடுத்தாள். குலுக்கி கீழே போட்டாள். தாயமில்லை. பின்னர் வீடியோவில் கண்டது மாதிரியே அந்த பேயும் விளையாடியது. சிறிது நேரத்தில் இருவருக்கும் தாயம் விழுந்தது. ஆட்டம் தொடர்ந்தது. முதல் ஆட்டம் பூங்கொடி தோற்றாள். அப்புறம் இரண்டாவது ஆட்டம் துவங்கியது. அந்த ஆட்டம் வெற்றி தோல்வியின்றி வெகு நேரம் தொடர்ந்தது. இறுதியில் பூங்கொடி வென்றாள். மூன்றாவது ஆட்டம் துவங்கிய போது மணி மூன்று. பூங்கொடி களைத்திருந்தாள். இருந்தும் வேறு வழி இல்லை, ஆடதான் வேண்டும். அயர்வுடன் தாயக்கட்டைகளை குலுக்கினாள். முதலிலே தாயம். ஒரு புத்துணர்வுடன் தன் தாயக்கட்டைகளை குலுக்கி போட்டாள். என்ன மாயம்! சரியாக ஒவ்வொரு ஏணியாக கிடைத்தது. நூற்றி பதினேழாவது ஆட்டம் கட்டத்தை விரைவில் அடைந்தாள்.
சர்ப்பங்களிலிருந்து தப்பித்து பரமபதத்தை அடைந்தாள். அவள் மனதில் நிம்மதி. ஜெயித்து முடிந்தவுடன் பலகையை திருப்பி போட்டாள். அலமாரிலிருந்து மெழுகுவர்த்திகள் எடுத்து மின்விசிறியை நிறுத்திவிட்டு ஏற்றினாள். ஒரு காசை எடுத்து வைத்தாள். அறையை சுற்றில் பார்த்தாள். அது இன்னும் அங்கு இருப்பது ரூம் சில்லென்றிருப்பதிலிருந்து புரிந்தது. அறையை பார்த்து மையமாக இருக்கிறாயா என்று கேட்டாள். அமைதியாய் இருந்த காசு திடீரென்று அவள் விரலையும் இழுத்துக்கொண்டு மெதுவாக நகர்ந்து எஸ் என்ற இடத்தில் நின்றது. அந்த வீடியோவில் நான் பார்த்தது என் அக்காவா? எஸ். அவளை கொன்றது நீயா? எஸ். ஏன்? Our father lost the game. அப்பா தோற்றதற்கும் அவளை நீ கொன்றதற்கும் என்ன சம்பந்தம்? Your father gave her life for his life. என் அப்பா உன்னுடன் விளையாடினாரா? Yes, he played two times, first lost, second win. இரண்டாவது தடவையும் தோற்றிருந்திருந்தால் he would have given your life. ஏன் அப்படி? அவருக்கு எங்கள் மேல் ஆசை இல்லையா? You are his brother children. Your real father dead long ago. இரண்டாவது தடவை ஜெயித்திருந்தால் என்ன கிடைத்தது? Second time I gave him lot of money. Time over. I'm going. Ask what you want. இந்த பார்சல் அவருக்கு போக வேண்டும். அவர் உன்னிடம் தோற்க வேண்டும். ஆனால் நீ அவர் உயிருக்கு பதில் வேறு உயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. செய்வாயா? ஷுவர். பாய். அறையின் வெப்பம் அதிகரித்தது. குருதி புரை சொன்னது போல் செய்துவிட்டு பூங்கொடி எப்போது தூங்கி போனாள் என்று அவளுக்கே தெரியாது. அவள் கண் விழித்த போது பகல் மணி ஒன்று. உறக்கம் கலைந்தது. அவளுக்கு எல்லாம் நினைவு வந்தது. ஆனால் ஒரு குழப்பம். இதெல்லாம் உண்மையில் நடந்ததா இல்லை கனவா? அறை மிகவும் சுத்தமாக இருந்தது. நேற்றிரவு நடந்த எந்த ஒரு நிகழ்ச்சியின் தடயமும் இல்லை. கனவுதான் என்று நிச்சயித்து அவள் பெட்டை விட்டு எழுந்து தன் ஸ்லிப்பரை போட கீழே குனிந்த போதுதான் கட்டிலுக்கு அடியில் ஒரு பாதி எரிந்து போன மெழுகுவர்த்தியை பார்த்தாள். அப்படியானால் குழப்பத்துடன் மாடியில் இருந்து தன் அறையை விட்டு கீழே இறங்கியவள் வாசலில் காலிங் பெல் அடிக்கப்படும் சப்தத்தை கேட்டாள். மாணிக்கம், யாருன்னு போய் பாரு என்று அவள் அம்மா சமையல் ரூமிலிருந்து குரல் கொடுத்தாள். மாணிக்கம் என்ற வேலைக்காரன் கதவை திறந்து கொண்டு வெளியே போனான். போனவன் இரண்டு நிமிடத்தில் ஒரு பெரிய பார்சலுடன் உள்ளே வந்து, அம்மா, ஐயாவுக்கு ஏதோ ஒரு பார்சல் வந்திருக்கு என்றான். கீழே இறங்கி வந்த பூங்கொடி அவள் கையில் இருந்த பார்சலை பார்த்தாள். அது ஒரு இரண்டடிக்கு ஓரடி பார்சல். அந்த பார்சலின் மேல் ஒரு சீடி கவர் ஒட்டப்பட்டிருந்தது.